துதி என்பது இருதயத்திலிருந்து வரும். அந்த துதி செலுத்தும் பொழுது பிரியமானவரே, தூயவரின் பிரசன்னம் நம் மத்தியிலே வந்து இறங்கும். நீங்க ஜெபத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே அறையிலே கதவை பூட்டி கொண்டு துதித்து பாருங்கள். ஆண்டவருடைய பிரசன்னத்தினாலே அபிஷேகத்தினாலே நிரப்பப்படுவீர்கள். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, தாவீதுடைய ஜெபத்திலே தேவன் செய்த நன்மைகளுக்கு தாவீதின் துதியின் ஜெபம் ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக நமக்கு இருக்கின்றது. பாருங்க, அவருடைய வாயிலே எப்பொழுதும் துதி இருந்து கொண்டே இருக்கும். சங்கீதம் என்றாலே துதிகள் என்று சொல்லி பார்க்க முடியும். கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ஆறு இடங்களிலே துதி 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 என்று சொல்லுகின்றார். அப்படி சொல்லும் பொழுது சங்கீதம் முப்பத்தி நான்கு முதலாவது வசனத்திலே அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அவருடைய வாயில எப்போதும் அவர் துதி இருக்குமாம். சங்கீதம் முப்பத்தி ஐந்து இருபத்தி எட்டிலே என் நாவு நாள் முழுதும் உமது துதியை சொல்லிக் கொண்டிருக்கும் என்று சொல்லி பார்க்கின்றோம். அப்படியே அறுபத்தி மூன்றாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்திலே ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும் என்று சொல்லி பார்க்கின்றோம். சங்கீதம் நூற்றி நான்கு முப்பத்தி மூன்றிலே நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன், நான் உயிரோடு இருக்கும் மட்டுமாய் என் தேவனை துதித்து கொண்டே இருப்பேன், துதித்து கொண்டே இருப்பேன். துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர் அவர். சாத்தானாலே செய்ய முடியாத ஒரு காரியம் நம்மாலே செய்ய முடியும். தாவீது செய்து காட்டியிருக்கிறார். சாத்தானாலே தேவனை துதிக்க முடியாது, ஆனால் நாம் தேவனை துதித்து கொண்டே இருக்க முடியும். தாவீது துதித்து கொண்டே இருந்தார். ஆண்டவர் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர் என்று சொல்லும் பொழுது அங்கே அவரை சுற்றிலும் கேருபீன்களும் சேராபீன்களும் தேவ தூதர்களும் தூய தூய தூயர் என்று சொல்லி துதித்து கொண்டிருப்பார்கள். அவருக்கு அவ்வளவு மகிழ்ச்சி கொடுக்கின்ற ஒரு காரியமாக இருக்கின்றது. அந்த துதிகள் நாம் ஏன் செலுத்தக்கூடாது? நாம ஜெபிக்கும் பொழுது துதியை விட்டு விட்டு நேரா பெட்டிஷன் லிஸ்டுக்கு போயிடுவோம் பிரியமானவர்களே. ஆனா நீங்க துதித்து பாருங்க, உங்க ஜெப அறையிலே தனிமையிலே நன்றி ஆண்டவரே, நீர் என்னை இவ்வளவாய் நடத்தி வந்தீரே, நன்றி ஆண்டவரே, நீர் என் குடும்பத்திற்காக ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த குடும்ப கொடுத்த குடும்பத்திற்காக நான் நன்றி செலுத்துகிறேன், கொடுத்த வேலைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன், கொடுத்த சுகத்துக்காக நன்றி செலுத்துகிறேன், கொடுத்த ஜீவனுக்காக நன்றி செலுத்துகிறேன் என்று ஆண்டவரை துதித்து கொண்டிருக்க வேண்டும். இந்த துதி என்பது பிரைஸ் அண்ட் வர்ஷிப். இப்பெல்லாம் அந்த பிரைஸ் அண்ட் வர்ஷிப் பண்ணாங்கன்னா ஒரு கிட்டார் இல்லை ஒரு கீபோர்டு ஒரு ட்ரம்ஸ் எடுத்துட்டு பாட்டு பாடுகிறது தான் துதி அல்ல, அதுவும் துதி தான். நடனத்தோடு ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்று அங்கே தாவீது பண்ணி காட்டுகிறார். ஆனா பிரியமானவர்களே, அவங்க இன்னும் வரல, இன்னும் கூட்டம் வரல, அதனால கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்சம் பாட்டு பாடுங்களேன். அப்படி காலம் தாழ்த்துவதற்காக துதி ஆராதனை செய்யக்கூடாது. அதே போல நாம நம்முடைய தாலந்துகளை வெளிப்படுத்துவதற்காக நல்லா பாடினீங்க பிரதர், அதற்காக துதி செலுத்தக்கூடாது. ஆனால் துதி என்பது இருதயத்திலிருந்து வரும். அந்த துதி செலுத்தும் போது பிரியமானவரே, தூயவரின் பிரசன்னம் நம் மத்தியிலே வந்து இறங்கும். நீங்க ஜெபத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே அறையிலே கதவை பூட்டி கொண்டு துதித்து பாருங்கள். ஆண்டவருடைய பிரசன்னத்தினாலே அபிஷேகத்தினாலே நிரப்பப்படுவீர்கள். அந்த அபிஷேகம் உங்கள் உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து ஆண்டவர் பதிலளிக்கின்றவராயிருக்கிறார். என் மகன் உண்மையா துதிக்கிறான் என்று சொல்லி நமக்கு செயல்முறையா இல்ல ஒரு வெளிவேஷமா துதிக்கிறாங்க பாருங்களேன், நமக்கு நல்லா தெரிஞ்சிடும் இவங்க நமக்கு மு-, முகஸ்துதிக்காக நம்ம துதிக்கிறாங்கன்னு. ஆனா அப்படி தேவனை துதிக்காமல் உள்ளளவும் நான் உயிரோடு இருக்கும் மட்டுமாய் என் உம்முடைய துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று தாவீது சொன்னதை போல நாம் சொல்லி ஆண்டவரை எப்போதும் துதித்து கொண்டு இருக்கும் போது ஜெயம் நிச்சயமாக வரும். அப்படி ஒரு சிந்தையோடு கூட ஆண்டவரை துதித்து நம்மை பாத நம் அவருடைய பாதத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே கர்த்தாவே, துதித்தலுடனே உம்முடைய சமூகத்துக்குள்ளாக வருகிறோம். துதி எவ்வளவு நன்மையானது என்பதை நாங்கள் உணர்ந்து உம்மை எப்போதும் எங்கள் வாயிலே துதித்து கொண்டே இருக்க கர்த்தருடைய சமூகத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை அபிஷேகத்தினாலே நிரப்பி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.